பக்கரை விசித்திர மணிபொன் கலனை இட்ட நடை பட்சி எனும் உக்ர துரகமும் நீ பக்குவ மலர்த் தொடையும் மக்குவடு பட்டு ஒழிய பட்டு உருவ விட்டு அருள்கை வடிவேலும் திக்கு அது மதிக்க வரு குக்குடமும் ரக்ஷை தரும் சிற்று அடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே. இக்கு அவரை நல் கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொரி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப் பழம் இடி பல்வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் என கொள் ஒரு விக்கின சமர்த்தன் என்னும் அருளாழி வெற்ப குடில சடில வில் பரமர் அப்பர் அருள் வித்தக மருப்பு உடைய பெருமாளே.
இந்தத் திருப்புகழில் முருகப் பெருமானின் சிறப்புமிக்க வடிவத்தையும் அவருக்கு உகந்த படைக்கலன்களையும் அவர் அடியார்களுக்காக செய்யும் அருளையும் குறிப்பாக திருப்புகழைப் பாடும் வரத்தையும் வேண்டுகிறார் அருணகிரிநாதர். அடுத்த அடியில் இக்கு அவரை சர்க்கரை பருப்பு நெய் எள்பொரி அவல் துவரை இளநீர் பயறு அப்பம் பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் மூலிகைகள் பலவித உணவுகள் கடலை போன்ற பட்சணங்களை விரும்பி உண்ணும் விநாயகப் பெருமானைப் பற்றியும் அவரை விக்கின சமர்த்தன் என்று தடைகளை நீக்கும் வல்லமை படைத்தவர் என்று போற்றியும் இறுதியில் சிவபெருமானின் திருமகனான முருகப்பெருமானை பெருமாளே என்று விளித்துப் பாடுகிறார். சுருக்கமாகச் சொன்னால் முருகப்பெருமானின் பேரழகையும் பராக்கிரமத்தையும் அடியார்களுக்கு அருள் செய்யும் தன்மையையும் போற்றி திருப்புகழைப் பாட வரம் கேட்பதுடன் விநாயகப் பெருமானின் பெருமையையும் இணைத்து அருணகிரிநாதர் பாடியுள்ளார்.